சரியா? அப்புறம் மெடலுக்கு வரேன். சரியா? ஆடு. அப்புறம் மெடலுக்கு வரேன். என்னாடி மெடலு? உனக்கு என் சேனல் ரொம்ப பரபர பரபரங்குதே. என் சேனல் வேணுமா உனக்கு? அப்படியா? என் சேனல் உனக்கு கண்டிப்பாக வேணுமா? தாராளமாக எடுத்துக்கோ. உனக்கு என் சேனல் மேலே தான் கண்ணு, ஆனால் எனக்கு உன் பச்சைக்கிளி மேலே கண்ணு. பச்சைக்கிளி மேலே ரொம்ப நாள் எனக்கு கண்ணு. உன் பச்சைக்கிளி மேலே எனக்கு ரொம்ப நாள் கண்ணு. ஆனால் அந்த பச்சைக்கிளி என்கிட்ட சிக்கவே இல்லை. ஆனால் கடலூரில் சிக்கிச்சு, அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டேன். ஒன்றும் கவலைப்படாத, அடுத்து அதான் வேலை. சரியா? அடுத்து உன்னை மாமியார் வீட்டுக்கு அனுப்பி விருந்து மருந்தெல்லாம் வைக்கணும். சரி, மருந்து இல்லை, விருந்து. உனக்கு விருந்து வைக்கணும். உன்னையும் உன் பச்சைக்கிளியும் அனுப்பி விருந்து வைக்கணும். அதை பார்த்து பார்த்து இன்னைக்கு புரோக்கர் சந்தோஷப்படுறான் பத்தியா, அந்த மாதிரி நீயும் பார்த்து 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 ரசிச்சு சந்தோஷப்பட்டு கொண்டாடணும். அந்த மாதிரி இருக்கும். வெயிட் பண்ணு, உன்னால முடிஞ்சா கண்டுபிடி. நான் உன் வீட்டுக்குள்ளார தான் இருக்கேன், இப்பயும் சொல்றேன். அதனாலதான் நான் கூலா இருக்கேன். நான் உன்னை பத்தி பேசுறதே இல்லை. ஆனா நீ என்னோட யூரியா தான் வேணும் அப்படின்னு அட்டம் பிடிக்கிற. சரியா? ஆனா இதுங்களை முடிச்சுட்டு, இந்த வேலையை முடிச்சுட்டு நான் என் வண்டி எந்த பக்கம் விடும்? நேரா உன் பக்கம் கூட விடாது, உன் பச்சைக்கிளி பக்கம் தான் ஓடுவேன் வண்டியை. ஏன்னா நீங்கெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு தேவையில்லாத குப்பைகள். இந்த குப்பைகளை அகற்றினாதான் என்னுடைய மக்கள் நிம்மதியா வாழ முடியும். அதனால இந்த குப்பைகளை அகற்றத்துக்கு உண்டான வேலை என்னவோ அதை நான் பாக்குறேன். எனக்கு என்னவோ அப்படி தெரியல. ஒன்னா சரியா, இந்த குப்பை இதுதான் மேஜர் குப்பை, அதை மட்டும் அகற்றினா போதும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு என்னவோ அப்படி தெரியல. என்னடி மெடலு? எனக்கு என்னவோ அப்படி தெரியல. உன்னோட உன் பச்சை கிளிய அகற்றினாலே, தூக்கி பொத்தனாப்புல தூக்கி தள்ளி வச்சானாலே எல்லா வேலையும் முடிஞ்சிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என் தம்பி ஸ்டைல்ல சொல்லட்டுமா? என் தம்பி ஸ்டைல்ல சொல்றேன். என்னாடி மெடலு, அலற விடுவோமா? மக்களை நீங்க சொல்லுங்க, அலற விடுவோமா? என்ன மக்களே, அலற விடுவோமா? இப்ப புரோக்கர் அலறிக்கிட்டு இருக்கானே, அந்த மாதிரி அலற விடுவோமா? பச்சைக்கிளி என்ன பச்சைக்கிளி நல்லா இருக்கியா? பச்சை பச்சை பச்சைக்கிளி. வர்றேன், மெதுவா வர்றேன். நிறைய வேலையா இருக்கேன்ல, ஒன்று ஒன்றா தானே முடிக்க முடியும். ஒட்டுக்கா எல்லாத்தையும் முடிக்கணும்னு தான் பார்த்தேன். சரி, இவ தான் வந்து போனா போகுது அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய லைன்லேயே இழுக்காம விட்டேன். நீ அடங்க மாட்டேன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால முடிவு பண்ணிட்டேன், அடுத்து நீயும் உன் பச்சைக்கிளியும் தான். உன் பச்சைக்கிளியை கொண்டு போய் பச்சாக்குன்னு ஒரு இடத்துல ஒட்டி வச்சிருவோம்.
சரியா? பார்க்கலாமா? சந்திக்கலாமா? என்னவோ உட்காந்துட்டு ரொம்ப அளக்குறியாமே. நீ யாரு? எங்கேருந்து வந்த? உன்னுடைய ஆதி என்ன, அந்தம் என்ன, எல்லா டீட்டெயிலும் என் கையில். நான் வந்து வேலை ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப பிஸியாக இருக்கேன். அதனால தான் உன்னை பற்றி கண்டுக்கிறதே இல்லாமல் இருக்கேன். போர் அடிக்குது. எனக்கெல்லாம் இந்த செத்த பாம்பு அடிக்கிற கதையெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஆனால் இப்போ தான் தெரியுது, நீ செத்த பாம்பு கிடையாது, செத்த மாதிரி நடிக்கிற பாம்பு அப்படின்னு. அதனால் நீ ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கல, அதை மட்டும் நீ சிறப்பாக பண்ணி முடிச்சிடு. சரியா? நீ அதை சிறப்பாக பண்ணி முடி. நீ அதை பண்ணி முடிச்சு காட்டு. அடுத்து நான் என்ன வேலை பார்க்குறேன்னு மட்டும் நீ பாரு. அப்புறம் எப்படி இருக்கு பச்சைக்கிளி? நல்லா இருக்கா? உன் பச்சைக்கிளி நல்லா இருக்கா? பச்சைக்கிளியோட சிறகுகள்லாம் அப்படியே சிறகடிச்சு பறந்துக்கிட்டு இருக்க. என்னோட பிரெயின்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான். நீ பார்க்கலாமா? சந்திக்கலாமா? டாட்டா, பார்ப்போம்.